அனைவருக்கும் வணக்கம். பணத்தை பத்தின ஒரு பதிவு இது. பணம் வந்து எப்படிலாம் மக்களை கஷ்டப்படுத்துது, பணம் இல்லாம நம்ம எவ்வளோலாம் துன்பப்படுறோம் அப்படின்றதான ஒரு பதிவு. கடவுளோட பார்வையில பணங்கிறது வந்து அவர் வந்து படைக்கல, அவர் உருவாக்கல, பணத்தை கொண்டு எதையும் செயல்பட வைக்கல. இது வந்து மனிதன் படைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த பணம். யாரோ ஒருத்தவங்க முதல்லாம் ஆரம்ப காலத்துலலாம் வந்து பண்டம் மாற்றி மாற்றி தான் நம்ம காலங்கள் ஓடி இருக்கும். பழைய காலத்துலலாம் அவங்கவுங்க பண்டம் மாற்று முறையை தான் இருந்திருக்கு. ஆனால் கொஞ்ச காலம் ஆக ஆக என்ன ஆகிப்போச்சு, பணத்தை யாரோ கண்டுபிடிச்சு அதை நிர்ணயிக்கப்பட்டாங்க. பணத்தை வச்சுதான் ஒரு பொருளை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு இதை வச்சு இப்போ காலத்துல இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பணம் தான் மெயினாக இருக்குது. பொருளுக்கு இப்போ நம்ம வாங்குற பொருள்களுக்கோ இயற்கை சார்ந்த பொருள்களுக்கோ எதுக்குமே வந்து ஒரு மதிப்பு கிடையாது. எல்லாமே பணம் தான். பணம் தான் நிர்ணயிக்குது. எல்லாத்தோட வாழ்க்கையும் பணம் தான் நிர்ணயிக்குது. பணம் வந்து கடவுளோட பார்வையில இல்லாத ஒரு விஷயம், சரிங்களா? மனிதன் படைக்கப்பட்டது தான் ஒரு விஷயம். பணத்தால வந்து நிறைய பேர் கஷ்டப்படுற, பணம் இல்லாம கஷ்டப்படுறது வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கங்க வந்து ஒரு சேரிக்குள்ள ஒரு ரொம்ப மக்கள் இல்லாத மக்கள் வாழ்ற ஒரு இடத்துக்குள்ளெல்லாம் போய் குடியிருந்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க வாழ்வாதாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி நான் வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துல போய் இருந்திருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இதுக்கு ஊருக்குள்ள போய் இருந்திருக்கேன். மக்கள் எல்லாமே கஷ்டப்படுவாங்க. எல்லாம் வேலைக்கு போய் தான் சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை சாப்பாடு இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு குட்டி குட்டி குடிசைகள் இருக்கிற இடத்துல தான் நான் போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது. அப்படி போய் நான் இருந்தேன். அப்படி போய் இருக்கும்போது அங்கே வந்து சுற்றிலும் இருக்கிற வீடெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வெறும் மண் சுவரு, பாதி சுவர் உடஞ்சிருக்கும், பாதி சுவர் இருக்கும். அதுக்குள்ள ரெண்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு குடியிருப்பாங்க. செவரே இல்லாம இருக்கும், மேல மட்டும் ரெண்டு ஓடு இருக்கும், அதுல குடியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. மழை பெய்யும், கீழே தான் ஓடை இருக்கும், ஓடைக்கு கீழே தண்ணி ஓடும். எப்படா அந்த கட்டை பிடுங்கிட்டு போகும் இருக்காது. ஆனா அதுக்குள்ளார தான் படுத்து கிடப்பாங்க. விடிய விடிய மழைனாலும் அதுக்குள்ள தான் படுத்து கிடப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். என்னடா இது இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே மக்கள், யாருமே வந்து கண்ணெடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுவே கொஞ்சம் அப்படி மேட்டில் ஏறணும்னா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க இருப்பாங்க. மாளிகை தான் கட்டி இருப்பாங்க. மாளிகையா கட்டி கட்டி பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. அது அப்படி கொஞ்சம் தள்ளினோட தான் இந்த ஓடை மாதிரி இருக்கும். ஓடைக்குள்ள மக்கள் குடியிருப்பாங்க. அவங்களும் மனிதர்கள் தான். அவங்களும் பணம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சாப்பாடு ரீதியா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கஷ்டமான, மனசுக்கு ரொம்ப கஷ்டமான அது ஒரு விஷயம். ஆனா நானுமே வந்து அந்த நேரத்துல அங்கெல்லாம் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்போம். வேலை இருக்காது, வெட்டி இருக்காது, ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்போம். இருக்குன்னா ஏதோ ஓரளவுக்கு சாப்பாட்டுக்கு எங்க வாழ்க்கையெல்லாம் ஓடும். ஆனா அந்த குடிசையில இருக்கிற மனிதர்களை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் வெளியில வேலைக்கு போயிருவாங்க. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கீழே பாவாடை மட்டும் தான் போட்டிருக்குங்க, மேல சட்டை போட்டிருக்காதுங்க. சும்மா ஒரு மூணாவது நாலாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு மேல போட்டிருக்க சட்டை கூட இருக்காது. 3-4 பிள்ளைங்களை பெற்று வச்சிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கும். கொஞ்சம் தூரம் எட்டி பார்த்தோம்னா பெரிய பெரிய மாளிகை தான், பணக்காரவங்க தான், நல்லா செழிப்பா இருப்பாங்க. காரு, வண்டி, பங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்துல போயிருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அங்கே அவங்களையும் பார்க்கலாம், நம்ம இவங்களையும் பார்க்கலாம், ரெண்டு பேரையுமே பார்க்கலாம். உச்சியில இருக்கிற பணக்காரங்களையும் பார்க்கலாம், கீழே இருக்கிற மனிதரையும் பார்க்கலாம். ரெண்டுமே பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே டிஃப்ரெண்ட்லேயே இருக்கும்.
அங்க ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப வேதனை தந்த ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது என் வாழ்நாள்ல. ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு 13 வயசு இருக்கும். அது கீழே வந்து ஒரு தங்கச்சி இருக்கும், அதுக்கு கீழே ஒரு பையன் இருப்பான், ஒரு குட்டி பையன் இருப்பான். அவன் வந்து தவந்துட்டு இருப்பான். அந்த குடிசை வீட்டுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு முன்னாடி அவங்க பையனை வச்சு அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருக்கும். அன்று ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் வேலை பார்த்துட்டே பார்க்கும்போது பார்த்தா அந்த பையன் மட்டும் அழுகு சத்தம் கேட்டுட்டே இருந்தது. என்னடா அது இந்த குழந்தை அழுது தவந்துட்டு தான் இருப்பான் பையன். என்னடா அது இந்த குழந்தை தவந்துட்டே இருக்குது, என்னடா அழுதுட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் வேலையை விட்டுட்டு போய் பார்த்தா அந்த பையன் செம்ம அழுகு அழுகு அழுது ஏங்கி ஏங்கி அழுதுட்டே இருந்தா அவங்க அக்காவை காணும். இன்னொரு பிள்ளை ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போயிடுச்சு போல இருக்கு. இந்த பிள்ளைய காணல, அவங்க அக்காவை பெரிய பிள்ளைய காணல. ஒரு 13 வயசு தக்க இருப்பான் அந்த பொண்ணு, காணல. நான் சரி சொல்லி அந்த குழந்தைய கூட்டாந்து வச்சு வீட்டில் வச்சு அதுக்கு எடுத்து ஒரு விளையாட்டு சாமான்லாம் கொடுத்து கொஞ்சம் விளையாட வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க அக்கா குடு குடுன்னு ஓடி வந்திருந்தாங்க. வந்தப்ப நான் கூப்பிட்டு சத்தம் போட்டேன், ஏன் பாப்பா இப்படி பாப்பா தம்பியை விட்டுட்டு போறியே? பார்த்தா அந்த பிள்ளைய அப்படி வெகு முகமெல்லாம் வேர்த்து போய் ரொம்ப ஒரு மாதிரியா இருந்து ஏதோ ஒரு ரெண்டு பண்ணை வாங்கிட்டு ஓடி வந்தவள உடனே பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை அவ தம்பியை கரகரன்னு தேடி பார்த்துட்டு வீட்டுக்குள்ள இல்லைன்னு பாதிரி அடிச்சு ஓடியாந்து அப்புறமா எங்க வீட்டில் இருக்கிறத பார்த்து ஓடியாந்து தூக்கி மடியில வச்சுட்டு அந்த பையன் கண்ணீர் கிண்ணீர்லாம் தொடச்சுட்டு ஒரு பண்ணை கொடுத்து சாப்பிட கொடுத்துட்டு இருந்தான். அப்ப நான் கூப்பிட்டு சத்தம் போட்டேன், ஏன் பாப்பா அப்படிலாம் இருக்கிற, இவன் இப்ப குட்டி பையன் தான், அவனை ஏன் விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு, இல்லக்கா எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை, என் தம்பிக்கு கொடுக்குறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால என் தம்பி பசியில அழுதான் அப்படின்னு. அதான் அழுதான் இல்லை, நீ எங்கேயாவது கூட்டுற விட நானாவது ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துருப்பேன் போது, இல்லக்கா நான் அதை யோசிக்கல அப்படின்ட்டு அப்படி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறமா சொன்னான், எங்க போனா நீ என் பிள்ளைய விட்டுட்டுன்னு கேட்டதுக்கு சொன்னான், இந்த அந்த ஒரு வீடு சொன்னான், அவனுக்கு ஒரு வீடை சொன்னான், அங்க இருக்கிற ஒருத்தர் போனேன்னா எனக்கு ஒரு 100 ரூபா கையில செலவுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி. 100 ரூபா உனக்கு எப்படி சும்மா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சும்மா இல்லை, அவர் கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி தப்பு பண்ணுவாரு, அதுக்கு நான் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தேன்னா எனக்கு 100 ரூபாய் கையில கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்படியே அதை கேட்டவொடனே எனக்கு உசுரே போயிடுச்சுங்க. என்னடா அது அப்படின்னு அப்படியே என்ன செய்யறதுன்னு எனக்கு கொஞ்ச நேரம் தோணலை. அடடா அந்த 100 ரூபாய் காசுக்கு பச்சை குழந்தை அப்படியே அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி எனக்கு அழுக, ஒரே அழுக. இந்த வயசு 13 வயசு சின்ன பொண்ணா இருக்கும், பார்க்கவே ரொம்ப கவலையா இருக்கும். சரி அப்படியே கட்டி பிடிச்சி எனக்கு கண்ணீர் கொட்டிருச்சு. ஏன் பாப்பா அப்படி எல்லாம் போய் பண்ற, காசுக்காக போய் இப்படி பண்ணலாமான்னா என்ன செய்யறது, அப்புறம் தம்பி பசியில அழுகுறான், வேற என்ன செய்யறது, அதனாலதான் அப்படி போவேன், போயாம போவேன்னா ஆமாக்கா எப்பயாவது ஒரு நேரம் காசு ரொம்ப இல்லைன்னா நான் போவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படியே அதை கேட்கும் போது ரொம்ப கஷ்டம், மனசு வேதனை தாங்கல. என்னடா அது இப்படி ஒரு கொடுமையெல்லாம் உலகத்துல நடக்குது, 100 ரூபாய் காசுக்காக பச்சை மண்ணு போய் இப்படி காசு வாங்கிட்டு வர, அதையும் ஒரு மனித நேயமே இல்லாம ஒரு சில மனிதர்கள் அந்த மாதிரி பண்றாங்க, பண்ணி காசு கொடுத்து விடுறாங்கன்னு நினைக்கும் போது கொலையா அந்து போச்சு.
என்னடா இது இப்படிலாம் ஒரு உலகம் இருக்குது, காசுக்காக வந்து இதெல்லாம் வந்து என் மெமரியில அப்பப்ப பதிஞ்சு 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 இந்த மாதிரி கஷ்டங்கள் இதெல்லாம் பார்த்து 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 வந்தது எனக்கு ரொம்ப அது ரொம்ப ஒரு வேதனையை கொடுக்கும். இந்த பணத்தை எப்படா நம்ம கையில கொண்டாந்து எப்படா அந்த மக்கள் அந்த மாதிரி சேரியில இருக்கிற மக்கள் இவங்களெல்லாம் எப்படா காப்பாற்ற போறோம், அவங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் பார்க்க கூட ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நான் பதிவு பண்ணி பதிவு பண்ணியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டே வருவேன். ஆனா இன்னமும் எனக்கு வந்து கையில பணம் வர மாட்டேங்குது. கையில எந்த வகையில நானும் எவ்வளவோ தொழில் பார்க்கணும், எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கறேன், எனக்கு பணம் காசு கையில வர மாட்டேங்குது. கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க தயவு செய்து நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து ஒரு கொடுமையான ஒரு கொடுமையான கொடுமையான விஷயம், சரிங்களா? இதெல்லாம் ஒரு கொடுமையான விஷயம். பணம் வந்துங்க கடவுளுக்கு பிடிக்காதுங்க, கடவுளுக்கு சத்தியமா பிடிக்காது. பணம் வந்து பாவத்தை குறிக்கும். பாவம் தான் பணம்ன்றதை நான் நிறைய வீடியோல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால நான் என்ன சொல்றேன், பணத்தை அதிகமா சேர்த்து வச்சிருக்கிறவங்க கொண்டு போய் கொண்டு போய் உங்க பீரோலையும் லாக்கர்லையும் கொண்டு வைக்காதீங்க தயவு செய்து. அது வந்து பின்னாடி வந்து நீங்க எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கீங்களோ அதுக்கு தக்கன தண்டனைகள் உங்களுக்கு வரும். உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ எல்லாருக்குமே வந்து பிரச்சனையா தான் மாறும். பணம் என்னைக்குனாலும் பிரச்சனையா தான் மாறும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கலாம், வாங்குறத வாங்கலாம், செய்யறத செய்யலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா கடவுளோட பார்வை வந்துருச்சு, கடவுளோட பார்வை பூமிக்குள்ள வந்துருச்சு. அவர் வந்து கணக்கெடுக்க ஆரம்பிச்சாருன்னா வீட்டு வீட்டுக்கு எல்லாரையும் கணக்கெடுக்க வச்சிருவாரு. கணக்கெடுத்தாருன்னா அதுல மாட்டிக்க போறது ரொம்ப மக்கள், ரொம்ப மக்கள். யார் தெரியுமா? இல்லாத மக்கள்லாம் தப்பிச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கடவுள் பார்வை இது பாதுகாப்பு கொடுத்துருவாரு, அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்து நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துருவாரு. ஆனா பணங்களை வச்சுக்கிட்டதுனால மிதப்பா வாழ்றாங்க பாருங்க, அவங்களெல்லாம் கணக்கெடுப்பாரு. கணக்கெடுத்து யார் யார் எவ்வளவு பணம் வச்சு என்ன பண்ணிருக்கீங்க அந்த கணக்கெடுப்புல நீங்க மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, பாவத்துக்கு புடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாரு. பாவம் மோசமான கழுதை, எப்படான்னு வாயை பொளந்துட்டு இருக்குது. யாரை பிடிச்சி முழுங்குவோம், யாரை பிடிச்சி என்ன பண்ணுவோன்ற சித்திரவதை பண்ணுவோம்னு இந்த பாவம் வந்து பயங்கர ஒரு இதுல இருக்குது. அதனால பாவத்துக்கு அடிபட்டு போயிருவீங்க. அதனால பணம் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த கடவுளோட வருகை வர்றதுக்கு முன்னாடி தயவு செய்து சுதாரிச்சுக்கோங்க, சரிங்களா? சுதாரிச்சு கொஞ்சம் இல்லாத மக்களை கருணையோட கருணையோட நடந்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் பாருங்க, இந்த மாதிரி கிராமத்து பக்கங்கள்ல போய் பாருங்க, இந்த ரொம்ப அடிமட்ட மக்கள் இருக்கிற இடத்துல போய் பாருங்க. சாப்பாடு ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாம, ஒரு தொழில் எதுவுமே இல்லாம, வேலை வெட்டி எதுவுமே இல்லாம சும்மா குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கிற ஒரு குடும்பங்கள், அதனால அவங்க பெத்துப்பட்ட பிள்ளைங்கள் படுற கஷ்டங்கள், இந்த மாதிரி போய் காசுக்காக எங்கேயாவது போய் மாட்டிக்கிற குழந்தைகள், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நினைக்கணுங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்கன்ற மாதிரி நினைக்கணுங்க. யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வயிறு இருக்கு, அவங்களுக்கு வாய் இருக்கு, அவங்களுக்கு பசிக்கும். தயவு செய்து அவங்களுக்கும் ஏதாவது ஒரு நன்மை செய்யணும்னு கொஞ்சமா நினைங்க. வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிற பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுங்க. உங்களோட கையில இருக்கிறத நான் சொல்ல வரல, உங்க தேவைக்கு இருக்கிறத நான் சொல்ல வரல. வீட்டுல அனாமத்தமா நம்ம எங்கேயாவது லாக்கர்லயோ எங்கேயாவது வீட்டுக்குள்ள போதற்குள்ளேயோ எதுக்குள்ளேயோ மூடி வச்சிருந்தா அதை எடுத்துக்கொண்டு அமைதியா கொண்டு கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு, இந்த மாதிரி ரொம்ப அடிமட்ட இடத்துல இருக்கிறவங்களுக்காக கொஞ்சம் தயவு செய்து பணத்தை கொண்டு கொடுங்க. நீங்க அப்படி கொண்டு கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல கடவுளோட பார்வைக்குள்ள போகும்போது நீங்க உங்களோட சரியான வாழ்க்கையில இருக்கும், உங்ககிட்ட எங்கிட்ட இவ்வளவுதான் இருக்குன்ட்டீங்கன்னா அதுக்கேற்ற தண்டனையோட வாழ்ந்துக்கலாம். நீங்க பூட்டி வச்சு பூட்டி வச்சிருக்கிற பணத்துக்கு தண்டனைக்கு போயிடாதீங்க, சரிங்களா? தண்டனை ஆயிடாதீங்க. அதுக்குள்ள நான் கொஞ்ச நாள் நான் சொல்றேன், நான் வந்து சும்மா பொய்யா சொல்லிட்டு இருக்கேன், முட்டாளா சொல்லிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நான் சொல்ற வார்த்தை மட்டும்தான் இன்னும் கொஞ்ச நாள்ல 10 வருஷம் கழிச்சு என் வார்த்தை மட்டும்தான் உண்மையா இருக்கும். நான் சொல்றது மட்டும்தான் நிஜமா இருக்கும். இதை தவிர்த்து வேற எந்த ஒரு இதுவும் இருக்காது. நான் சொல்ற வார்த்தை தான் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆயத்தமாக்க முடியும், சரியான முறையா இருக்கும், தப்பி பிழைக்கிறதுக்கான வழியாவும் இருக்கும். நான் சொல்ற வார்த்தை தான் உங்களுக்கு தப்பி பிழைக்கிற வழி. தயவு செய்து இப்பயே சொல்றேன் மக்களே, உங்கள்கிட்ட பணம் அதிகமா இருக்குன்னா இல்லாத மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. அவங்க சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு நிம்மதியா இருக்கட்டும், நல்ல உணவு கொடுக்கட்டும். அதுல தாங்க பேரானந்தம், அதுல தாங்க கடவுளை பார்க்க முடியும். மனுஷன் வந்து மனுஷனுக்குள்ளதான் வந்து கடவுள் இருக்கான், சரிங்களா? அதனால அந்த மாதிரி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பணங்களை கொண்டு கொடுத்து மக்களை கொஞ்சம் தயவு செய்து காப்பாத்துங்க. என்கிட்டலாம் இல்லை, நான் இருந்தா வந்து எவ்வளவோ செஞ்சிருவேன். ஆனா அந்த கடவுள் அதை என் கையில கொடுக்க மாட்டேங்கிறான். அது ஏன்னு எனக்கே ஒண்ணும் புரியல. இருக்கிறவங்க தயவு செய்து இல்லாதவங்களுக்கு கொண்டு கொடுங்க. இந்த மாதிரிலாம் கொடுமைகள் உள்ளுக்குள்ள நிறைய நடந்துட்டு இருக்கு. காசுக்காக நிறைய கொடுமைகள் நடக்குது. அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். தெரியாத விஷயங்கள் லட்சங்கள் கோடிகள் இருக்கும். அதனால மக்களா இருக்கிறவங்க தயவு செய்து கையில காசு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. உங்களை கடவுள் கண்டிப்பா காப்பாத்துவாரு, உங்களுக்கு நல்ல ஒரு இது கொடுப்பாரு. நன்றி, வணக்கம்.